வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச விரத முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தைப்பூசம் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா February 11, 2025. நீங்கள் தைப்பூசம் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா 48 நாளைக்கு முன்னாடி நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். டிசம்பர் 25 அன்றைக்கி நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு February 11 தைப்பூசத்து அன்றைக்கி விரதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக நிறைவடையும். நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுற அன்றைக்கி காலையில் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில் முருகர் கோயிலுக்கு போயிட்டு உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து நீங்கள் இறைவனிடம் வந்து மனதார வேண்டிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் முருகர் படத்துக்கு வந்து சிகப்பு நிற பூக்களால் வந்து நீங்கள் மாலை வந்து போட்டுட்டு அதுக்கு வந்து விளக்கேற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக வந்து வச்சு நீங்கள் இனிப்பு நெய்வேத்தியம் வைக்கலாம். இல்லைன்னா பழம், வெத்தலை பாக்கு பழம் வச்சு கூட நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி 48 நாளுமே உங்களால் கண்டினியூஸாக தொடர்ந்து முருகர் கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா போகலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணலாம். நீங்கள் தொடர்ந்து கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட வீட்லேயே கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாடி விரதம் இருக்கலாம். உங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் நெத்தியில் திருநீறு வச்சுட்டு ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலே போதும். விரதம் இருக்கிறவங்க முடிஞ்சால் ஒரு வேளை உணவு மட்டுமே சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கலாம். இல்லை 3 வேளையுமே சாப்பிட்டுட்டுமே விரதம் இருக்கலாம். உங்களோட உடம்பு நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் இருந்து இந்த விரதத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வரலாம். இந்த தைப்பூச விரதம் முறை இருக்கிறவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல் 48 நாளுமே விரதம் இருக்கணும். உங்களால் வந்துட்டு ஒரு வேளை ஒரு பொழுது இருக்க முடியல, சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னாலும் அசைவம் மட்டுமாச்சு சாப்பிடாம இருக்கணும். அமைதியாக நம்மளுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை மட்டும் இறைவனிடம் வந்து தொடர்ந்து நம்மளோட கோரிக்கையை வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்லேயும் பூஜை பண்ணி நம்ம இந்த 48 நாளும் தொடர்ந்து இருக்கும்போது முருகப்பெருமானுடைய முழு அருளுமே நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும். இந்த விரதம் இருக்கும்போது டெய்லியுமே தலை குளிக்கணுமா அப்படின்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். டெய்லி குளிக்கணும்னு இல்லை, செவ்வாய்க்கிழமையில மட்டுமே நம்ம தலை குளித்தாலே போதும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம பெண்கள் வந்து இந்த விரதத்தை கடைப்பிடிக்கும் போது மாதவிடாய் நேரத்தில் இதை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற டவுட்டுமே வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம வந்து இந்த விரதத்தை வந்து தொடர்ந்து கடைபிடிக்கலாம். ஆனால் அன்றைக்கி மட்டும் நம்ம பூஜை அறைக்கு போகாமல் வெளியிலிருந்து மட்டுமே நம்ம திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாமே நம்ம படிச்சுட்டு தொடர்ந்து நம்மளோட விரத முறையை வந்து 48 நாளும் தொடர்ந்து கடைப்பிடிக்கலாம். 48 நாள் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக காலையிலே குளிச்சிடுங்க. வீட்டை எப்போவுமே சுத்தமாக சாம்பிராணிலாம் போட்டு நல்லா பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நம்ம விரதம் கடைப்பிடிச்சிட்டு இருக்கும்போது முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு நிற பூ இல்லைன்னா மஞ்சள் நிற பூவால் வந்து நம்ம அலங்கரிக்கிறது ரொம்பவே நல்லது.
நீங்கள் இந்த மாதிரி தைப்பூச விரதத்தை கடைப்பிடிக்கும் போது ஷட்கோண தீபம் ஏற்றலாம். முருகருக்கு அந்த கோணம் ஷட்கோணம் வரைஞ்சி அதில் 6 தீபம் ஏற்றலாம். இல்லைனா வெற்றிலை தீபமே நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து தொடர்ந்து ஏற்றிட்டு வரலாம். இப்படி நம்ம தொடர்ந்து ஏற்றிட்டு வரும்போது தொடர்ந்து நம்ம முருகப்பெருமானை 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் நம்ம தொடர்ந்து வழிபட்டு வரும்போது நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. முடியாதவர்கள் 48 நாள், முடியாதவர்கள் 21 நாளுமே விரதம் இருக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.